எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷத்தில் நடக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன் கடவுளை. கடைசியாக ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். நானும் என் தங்கச்சியும் ஒரு வீடியோஸ் வந்து பண்ணியிருந்தோம். அதில் சாமியை பற்றி பேசியிருந்தோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். என்ன பேசியிருந்தீங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இது ஒரு two minutes vlog, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போவே லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ண மறந்துடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸாம் ஹாலிடேஸ் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்றைக்கி தான் வந்து அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து போகிறோம். ஒரு மதியம் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வண்டியில் கிளம்பிட்டோம். தங்கச்சி வீட்டில் நியூ இயர் அன்றைக்கி ஒரு ஈவினிங் டைமாக வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. நானும் தங்கச்சியும் வந்து கடைசியாக ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம் லாஸ்ட்டாக. எனக்கு கமெண்ட்ஸே பார்த்திங்கன்னா அதில் தான் வந்திருந்தது. வீடியோஸ் வந்து அப்படியே வியூஸ் போகணும் அப்படி அப்படிலாம் வந்து நான் நினைக்கல. ஸோ நமக்கு வந்து கமெண்ட்ஸ் வரதை பொறுத்து தான் நான் வந்து வீடியோஸே கொடுக்குறேன். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய சேனலில் கண்டென்ட் பார்த்திங்கன்னா சாமி கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் வந்து கமெண்ட்ஸே வருது. அது என்னன்னே எனக்கே தெரியல. நானும் சேஞ்ச் பண்ணி கூட வீடியோஸ்லாம் கொடுத்து பார்த்துட்டேன், வ்ளாக்லாம். ஸோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் வரலை. ஆனால் சாமி கண்டென்ட்டு கொடுக்குறப்ப தான் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கமெண்ட்ஸில் வந்து கேள்விகள்லாம் கேட்டிங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கொடுத்த வீடியோஸில் எப்போக்கா சாமி வந்துச்சு, எப்படி வந்தது அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கதையை தான் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். நானும் என் தங்கச்சியும் அம்மா வீட்டில் மீட் பண்ணிக்கிறப்போல்லாம் பார்த்திங்கன்னா தங்கச்சி வந்து பாடம் போட சொல்லுவாள். பாடம் அப்படின்னா வேப்பிலையால் பாடம் போடுறது. வேப்பிலையால் பாடம் போட்டோம் அப்படின்னா துஷ்ட சக்திகள் பின்தொடர்ந்து வந்திருந்தாலுமே அது விலகிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் உண்டு அந்த வேப்பிலை மூலயமா. அதனால் வந்து வேப்பிலையால் வந்து பாடம் போட சொல்லுவாள். அந்த மாதிரி தான் நான் வந்து என்னுடைய தங்கச்சி குழந்தைங்களுக்கு வந்து பாடம் போட்டேன். ஃபஸ்ட்டு என்னுடைய குழந்தைங்களுக்கு பாடம் போட்டேன், எனக்கு சாமி வரலை. அடுத்தது பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சி குழந்தைங்களுக்கு வந்து சா பாடம் போட்டேன். அப்போ தான் வந்து எனக்கு சாமி வந்தது. ஏன்னா அவன் அவன் பின்னாடி பார்த்திங்கன்னா ஏதோ துஷ்ட சக்தி வந்து பின்தொடர்ந்து வந்திருக்கு. அதனால தான் வந்து எனக்கு திடீர்னு அப்போ தான் வந்து சாமி வந்துச்சு. ஸோ இப் இந்த மாதிரி தான் வந்து அன்றைக்கி வந்து வந்திருந்தது. ஸோ நீங்கள் கேட்டீங்க ஏன் அன்றைக்கி சாமி வந்தது, எதுக்காக வந்துச்சு அப்படின்னு. ஸோ அன்றைக்கி வந்து நாங்கள் பேசிகிட்டு இருந்தது பழைய கதைகள். ஆனால் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுற அன்றைக்கி வந்து சாமி வந்தது பார்த்திங்கன்னா இதனால தான் பாடம் போடுறப்போ சாமி வந்தது. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.